Welcome to Q B three sixty five. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது பன்னெண்டாம் வகுப்பு இயற்பியல் எலக்ட்ரானியல் மற்றும் தகவல் தொடர்பு அமைப்புகள் மற்றும் இயற்பியலின் அண்மை கால வளர்ச்சிகள் படத்தின முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்திங்கன்னா ஐம்பது. இதில் நம்ம பாடவாரியாக புத்தகம் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம முதல்ல பார்க்க போகிறது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக தான் பார்க்க போகிறோம். ஒரு ஒரு கேள்விக்கும் நாலு பதில்கள் கொடுத்துருக்கோம். அதற்கான விடையும் நம்மளே கொடுத்துட்டோம். கேள்விகளை நல்லா படித்து விடைகள் சரியாக இருக்கா நீங்களும் பார்த்துட்டே வாங்க. நம்ம ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரைவில் எல்லா மாணவர்களுக்கும் பாடவாரியாக எடுத்துகிட்ருக்கோம். இப்போ பன்னெண்டாம் வகுப்பு இயற்பியலில் தான் ஒரு ஒரு பாடத்துக்கும் ஒரு மதிப்பெண் வினாக்கள் போட்டுட்ருக்கோம். தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. இரண்டு மதிப்பெண் வினாக்கள், மூன்று மதிப்பெண், ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம் போடுவோம். பத்தாவது கேள்வியில் பாருங்கள், பின்வருவற்றில் எது முன்னோக்கு சார்பில் உள்ள டயோடினை குறிக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த படத்தை பார்த்து எது குறிக்குதோ அது எழுதுங்க. பன்னெண்டாவது கேள்வியில் பின்வரும் மின்சுற்றின் வெளியீடு ஒன்றாக இருக்கும்போது உள்ளீடு ஏபிசி ஆனது. கேள்விகளை நல்லா படித்து ரெண்டு தடவைக்கு ஒரு தடவை நல்லா படித்து பார்த்துருங்க. நம்ம தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருக்குமே தான் வீடியோ போட்டுட்டு வரோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு நம்ம ஆல்ரெடி எல்லா சாப்டருக்கும் வீடியோஸ் போட்டு முடிச்சிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு தான் நம்ம பாடவாரியாக போட்டு இருக்கோம். உங்களுக்கு கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோ போடுறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இருபது கேள்வி பார்த்துட்டோம், இன்னும் முப்பது கேள்விகள் தான், அப்படியே பார்த்துட்டே வாங்க. நம்மக்கிட்ட பதில்களுடன் கூடிய அதிகபட்ச ஆக்கப்பூர்வமான வினாக்கள் இருக்குது அப்படின்னா புக்கிலேருந்து எடுக்கிற எக்ஸ்ட்ரா கொஸ்டின் தான் நம்ம சொல்கிறோம். இப்போ பரீட்சையில் அதிகமாக கேட்குறாங்க, அது மாதிரி அது மாதிரி கொஸ்டின்க்கெலாம் நம்மக்கிட்ட பதில்களோடு போட்டுட்டு இருக்கோம் பாருங்கள் இந்த வீடியோவில். இதெல்லாம் பார்த்துட்டு போனீங்கன்னா இங்கே ஒரு மதிப்பெண் வினாக்களை முழு மார்க் வாங்கலாம். ஃபார்முலாஸ் குறியீடுலாம் வந்தால் நல்லா படிச்சுட்டு போயிருங்க. முப்பதாவது கேள்வி வந்துட்டோம், இன்னும் இருபது கேள்விகள் தான். முப்பத்தொன்னாவது கேள்வி பாருங்க, ஒரு டிரான்சிஸ்டரின் மின்னோட்டம் பெருக்கம் கேட்டிருக்காங்க, அதோட மதிப்பு என்ன அது எழுதுங்க. இந்த வீடியோஸை நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள். அவங்களும் ஒரு மதிப்பெண் வினாக்களை நல்ல மதிப்பெண் வாங்குவாங்க. நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. அப்போ தான் என்ன வகுப்புக்கு வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கோன்னு உங்களுக்கு தெரியும். பாக்ஸ் கொடுத்து கேட்டிருக்காங்க, அதுக்கு என்ன வருமோ அதை பார்த்து எழுதுங்க. நாற்பத்தி ஒன்றாவது கேள்வியில் பாருங்கள், இது மன இறுக்கத்தை குணப்படுத்த உதவுகிறது அப்படின்னா மருத்துவ மெய்நிகர் உண்மை அப்படின்னு சொல்லுவோம்.
நம்மக்கிட்ட பயிற்சி வினாக்கள், புத்தக வினாக்கள், முக்கியமான வினாக்கள்லாம் நம்மளோட சேனலில் போட்டிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கிற டைமில் போய் செக் பண்ணி பாருங்கள். நாற்பத்தி எட்டாவது கேள்வி வந்துட்டோம். இன்னும் இரண்டு கேள்விகள் தான், அப்படியே பார்த்துட்டே வாங்க. நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு தேவையான வீடியோவை தான் நம்ம போட்டுட்டு இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Q B three sixty five.